எல்லாத்துக்கும் ஹாய்ங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்தியூர் தாலுக்காவில் எங்கள் ஊர் குருநாதசாமி கோயில் பற்றின வீடியோ தாங்க இந்த லாங் வீடியோ. அதாவது ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒட்டக சவாரி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு மாட்டு கடைக்கும் குதிரை கடைக்கும் வந்துட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குட்டி மாடு, மாட்டுக்கன்று, மாடு, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் குதிரையிலேயே பார்த்தீங்கன்னா குட்டி குதிரை, அப்புறம் ரொம்ப பெரிய குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் குதிரையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாரட்டு வண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாடு பூட்டி ஓட்டிகிட்டு போவாங்க, அந்த குதிரை வண்டி இதெல்லாம் சொல்லுவாங்களே, அந்த வண்டி தாங்க நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தான் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. குதிரை, மாடு இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு நிறைய நாய் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நாயெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க இப்போது. அதுதான் பார்க்கவே அழகாக இருந்தது குட்டி குட்டி நாய்க்குட்டிஸ்லாம். குதிரை, மாடு, டாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கேம் ஷோ மாதிரி ஒரு வச்சுருந்தாங்க. அந்த கேம் எப்படின்னா ஒரு 8 பால் தருவாங்களாம். அந்த 8 பால் வந்து இந்த விடும் போது அந்த எந்த நம்பரில் விழுகுதோ அந்த நம்பரெல்லாம் ஆட் பண்ணி கடைசியில் நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு டோக்கன் மட்டும் 50 ரூபா. நான் கடைசி வரைக்கும் 4 பால் போட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து அது போய் விழுகவே மாட்டேங்குதுங்க. சின்ன நம்பர்லேயே தான் விழுகுது. 1 2 அப்படிங்கிற நம்பர்லேயே தான் விழுகுது. அங்கே 6 5 இருக்கிறது இந்த பாலுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதில் போய் விழுகவே மாட்டேங்குச்சு. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா குடு குடு நானும் 4 பால் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போட்டாங்க. எல்லோரும் 2 பேரும் சேர்ந்து கடைசியில் 15 தான் நான் ஆட் பண்ணி பார்த்தா நம்பர் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 15க்கு என்னென்னு போய் பார்த்தா வெறும் கரண்டிங்க. எங்கள் அம்மா இந்த 50 ரூபாய்க்கு வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தின்றுருக்கலாம், வாடி போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய தூரியெல்லாம் போட்டிருந்தாங்க. பெரிய ராட்டினம், பெரிய ட்ரெயின் தூரி அப்படின்னு சொல்லிட்டு தூரி ஐட்டம்ஸ் மட்டும் சூப்பராக நிறைய இருந்ததுங்க. இப்போ அந்த தூரி ஐட்டம்ஸ் தான் நான் பார்த்துட்ருக்கேன். பயங்கரமாக பெரிய பெரிய தூரி, கிட்ஸுக்கான தூரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தூரி போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் பார்த்திங்கன்னா தொங்கிட்டே போகிறாங்க. அந்த ராட்டினத்தில் பார்த்திங்கன்னா மேலே ஒருத்தர் தொங்கிட்டே அது ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்குது, அதில் தொங்கிட்டே வராரு. எங்களுக்கு பார்க்கும்போது ஐயோ அப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வருஷம் நிறைய புது தூரி போட்டிருந்தாங்க. அதை இது பார்த்திங்கன்னா மரண கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, உள்ளே பார்த்திங்கன்னா காரு பைக்கெலாம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு இந்த கை விட்டுட்டு ஓட்டுவாங்க, ரெண்டு கை விட்டுட்டு ஓட்டுவாங்க. அப்புறம் பைக்லேருந்து காருக்குள்ளே போகிற மாதிரி வித்தியாசமாக போவோம். அதுக்கு போகலான்னு பார்த்தோம். பட் 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் அப்படியே கடைவீதி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க போயிட்டோம். எங்கள் ஊர் ஃபேமஸ் பேரிக்காய் தான் வாங்கிட்டு இருக்கோம் நானும் எங்கள் அம்மாவும். பார்த்திங்கன்னா பேரிக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோம். நிறைய அந்த இரும்பு சட்டி, வடைச்சட்டி அப்படி இப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எது எடுத்தாலும் 30 ரூபா 20 ரூபா அப்படின்னு ஒரு கடை போட்டிருந்தாங்க. அங்கே போய் அம்மா நிறைய பீங்கான் பொருட்கள் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. ஏன்னா வந்து இப்போ எதுவும் நாங்கள் திங்ஸ் வாங்க மாட்டோம். மண்டே காலையில் நேரமாக வந்து வாங்கினா எல்லாமே வந்து கம்மியாக கிடைக்கும். பீங்கான் பொருட்கள், அந்த பெரிய பெரிய ஜாடி, அப்புறம் பூச்செடி, இதெல்லாம் வந்து மண்டே வந்து காலையில் நேரமாக வந்து வாங்கினா ரேட் கம்மியாக இருக்குங்க. அதனால் நாங்கள் வந்து எதுவுமே வாங்கலை, மண்டே தான் வாங்குவோம். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பொட்டேட்டோ ரோல் வாங்கியிருந்தேன். அப்பா வந்து ஏதோ வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தார். அம்மா டெல்லி அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்தோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 20 ரூபா கடையில் வாங்கின திங்ஸ் எல்லாம் தான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த கண்ணாடி கிளாஸ் பார்த்திங்கன்னா ஜூஸ் குடிக்கிற கிளாஸ், அதுவும் வந்து எது எடுத்தாலும் 20 ரூபா கடையில் வாங்கினேன். அதுவும் 20 ரூபா தான். இந்த டீ கப் ஃபுல்லாக 20 ரூபாங்க. இந்த தட்டு பிளேட்ஸ் எல்லாமே அம்மா வாங்கியிருந்தாங்க. அதுவும் எல்லாமே 20 ரூபா தான். இந்த பீங்கான் கப் மட்டும்தான் 50 ரூபா. வேறு கடையில் வாங்கினோம் 50 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கப் 50 ரூபா. அம்மா வந்து எப்படியும் பேரம் பேசி அது இதுன்னு பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது பிளேட்ஸ் எல்லாமே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது டிசைன்ஸ் எல்லாம். இன்னமும் வந்து நாங்கள் மண்டே போய் வாங்கும் போது இன்னுமே ரேட் வந்து குறையும். ஏன்னா வந்து நோம்பி சண்டேயோடு முடிஞ்சிருது. மண்டே வந்து எல்லாமே நைட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போகிற டைம் இல்லைங்களா? அதனால் மண்டே போய் வாங்கும் போது இன்னுமே வந்து நிறைய ரேட் குறைச்சி பயங்கரமாக சீப் ரேட்டில் வாங்கிட்டு வந்துடலாம். அதனால் செடி இன்னும் நிறைய அம்மா வந்து புளி போட்டு வைக்கிறதுக்கு ஜாடி இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்டே போய் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிப்போம். மண்டே வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடையில் போய் அம்மா வந்து எந்த லப்பர் பேண்ட் எடுத்தாலும் 5 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டிருந்தாங்களாம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் சும்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் எங்கள் கோயிலை பற்றின நிறைய அப்டேட்ஸ் என் சேனலில் போடுறேன். பார்த்துட்டு மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.